அனைவருக்கும் வணக்கம். என்னக்கா மதுரையில என்னமோ மாநாடுங்கிறாங்க, கலர் கலர் கொடியா பறந்துகிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒரு தலைவர் விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அவரோட மாநாடு தான் இது. சொந்தமா இப்ப வந்து ரெண்டாவது ஒரு மாநாடு மதுரையை எய்ம் பண்ணி போடுறாரு. அவரு முதல் மாநாடு விழுப்புரத்துல முடிஞ்சிருச்சு, இப்ப ரெண்டாவது மாநாடு. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தா ரசிகர்கள் எல்லாம் வருவாங்க அப்படின்னு அவரோட எய்ம் பண்ணி ஒரு மாநாடு போடுறாரு மதுரையில.
ஆமா, விழுப்புரத்துல வச்சாங்க. அதுல தண்ணி கிடைக்கலையா, சோறு கிடைக்கலையா, அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு ஒரே பஞ்சாயத்து கடை இருந்துச்சு. இப்ப மதுரையில வச்சு கிளுகிளுன்னு வச்சு நடத்திடுவாங்களாக்கு.
என்னதான் நடத்தட்டுமே, ஆனா மதுரையை எய்ம் பண்ணி நடத்துறாங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம் இல்லையா?
என்னத்த மதுரை ஏம் பண்ணி நடத்துனாங்க? என்ன என்னமோ இந்த இது வளையாங்குளத்தை தாண்டி என்னமோ பாரபத்தியாம் ஒரு கிராமத்து ஒரு வயக்காட்டுக்குள்ள வச்சு நடத்துறாங்க. 10,000 பேரு வருவாங்களாம், 3000 போலீஸ் போடுவாங்களாம்.
10 லட்சம் 10 லட்சம் பேர் வர்றாங்க. நீ என்னக்கா 10,000 பேருன்னுகிட்டு இருக்க?
ஓ, 10 லட்சம் பேரா? அதுக்கு 3000 போலீஸா?
10 லட்சம் பேர் வர்றாங்க. அந்த 10 லட்சம் பேர் வர்றவங்களுக்கு ஆம்புலன்ஸ் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா 600 டாக்டர்கள். என்ன இது இல்லாம ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு தனி வசதி, 450 ஏக்கர்ல கார் பார்க்கிங். இது இல்லாம வெளி மாவட்டத்துல இருந்து இப்ப திண்டுக்கல், திருச்சி, மேலூர் அங்கிட்ட அங்கிட்ட இருந்து வருவாங்க நிறைய. சென்னை வரைக்கும், திருவெற்றியூர், விழுப்புரம், எல்லா தமிழ்நாடு பூரா வர்றாங்க. 4 பக்கமும் 4 வசதி பாதை அமைச்சு வச்சிருக்காங்க. இது இல்லாம 3000 போலீஸ் போட்டிருக்காங்க. அதுதான் பத்துமா என்னன்னு தெரியல.
ஆளுங்கட்சிக்காரங்க எப்படி நடத்த விட்டுருவாங்களா?
10 லட்சம் பேர் வர்ற கூட்டத்துக்கு 3000 போலீஸ் பத்துமான்றதுதான் நமக்கு தெரியல. அதுல என்ன கலவரம் வரும், எப்படி வரும்ன்றதே தெரியல.
ஆளுங்கட்சிக்காரங்க நடத்த விட மாட்டாங்களா? கரண்ட் அமர்த்திடுவாங்க, நெட் அமர்த்திடுவாங்க, அப்புறம் டூ வீலர் போக கூடாதும்பாங்க, பஸ் போக கூடாதும்பாங்க.
இது நடக்கு ஏற்கனவே. இப்ப நேத்தோ முந்தா நாளா வந்து பேனர் வைக்க விடாம பிரச்சனை பண்ணிட்டாங்க.
ஆமா, அந்த கும்பகோணத்துல வந்து பிளக்ஸ் வச்சிருந்தாங்களாம், அம்புட்டையும் கிழிச்செறிஞ்சிட்டாங்களாம்ல.
அதுக்கே கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. ஆனா இன்னொரு விஷயம், இதே ஆளுங்கட்சி திமுகவுல இருந்து டிவிகாவுக்கு ஒரு 300 பேர் 400 பேருக்கிட்ட போற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. கட்டாயம் கட்சி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிஎம்கேக்கு இளைஞர்கள் ஓட்டு பூரா இனி இருக்காது. ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கேன்னு இருந்துச்சு. அதெல்லாம் இப்ப மலையேறி போயிருச்சு. இப்ப புதுசா வந்திருக்கிற விஜய்க்கு தான் ரசிகர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பூரா அவங்களுக்கு தான் போடுற மாதிரி பேச்சுவார்த்தை. இப்ப கல்லூரி ரிசல்ட்டே அதுதான். என்ன அப்படின்னா விஜயோட ரசிகர்கள் பூரா நாங்க வாரோம், வந்தாங்க எங்களுக்கு ஓட்ட போடுங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி,
தண்ணி எல்லாம் எப்படி குடுக்குறாங்க?
அததான் நான் சொல்றேன்ல, சாப்பாடு போன வட்டம் நடந்த விழுப்புரம் மாநாட்டிலேயே செதறி சின்ன பின்னமா யாரு கைக்கும் சரியான முறையில போகல, தண்ணி இல்லைன்னு சொல்லி பஞ்சாயத்து ஆகி போச்சு. அதனால என்ன செஞ்சிட்டாரு இப்ப விஜய், முதல்ல வந்து ஒரு 5 லட்சம் தண்ணி கேனை இறக்கியிருக்காரு.
தண்ணியை மட்டும் கொடுத்தா போதுமா?
5 to 10 லட்சம் மக்கள் வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மக்கள் வரமாட்டாங்க, இளைஞர்கள் வருவாங்க. இதுல இப்ப மதுரை பூரா பாத்தீங்கன்னா 500 ரூபா 300 ரூபா 400 ரூபாய்க்கு ஆள் கலெக்ட் பண்றாங்க. இதுல இந்த வயசான பொம்பளைய போச்சுன்னா வீட்டுக்கு வருதுகளா வராதான்னு தெரியாது. இது வேற பஞ்சாயத்து. இதுல ஆளுங்கட்சிக்காரங்க முத நாள் வரைக்கும் பெர்மிஷன் என்னன்னு தெரியல. இதுல ட்ரிங்க்ஸ் வேற.
அது இந்த பயலுக வந்தாங்கன்னா தண்ணி அடிச்சு விட்டு அவங்க வாட்டுக்கு இந்த கிழடு கட்டில அமைக்க போடுவாங்க. அங்கிட்ட பூரா ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு 500 ரூபா தரேன்ட்டு.
இளைஞர்கள் வருவாங்க, ஆனா இளைஞர்கள் பூரா தண்ணி அடிச்சுட்டு தான் வருவாங்க. அதை இவரால திருத்த முடியுமா? நான் என்ன சொல்றேன், இப்ப விஜய் மாநாட்டுல என்ன பேச போறாரு? இளைஞர்களுக்கு தேவையானது என்னது? முதியவர்கள் பூரா இன்னைக்கு நிறைய தண்ணி அடிச்சு குடும்பம் கெட்டு சின்ன பின்னமா போச்சு. ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி வந்து அந்த ஒயின் ஷாப்ல ஒரு வருமானம் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க இளைஞர்கள். இதை ஒரு பேச்சா பேசுறாங்க ஏரியாக்குள்ள. என்ன பேசுறாங்க? ஒயின் ஷாப்பை மூடுவாங்களா, எங்க தலைவர் மூடுவாங்கன்னு சொல்றாங்க இளைஞர்கள். அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
விஜய் எப்ப வராரு? எத்தனை மணிக்கு வராரு? எங்க வராரு?
மணி டயம் இதெல்லாம் சொல்லல. ஆனா வந்து விஜய் வந்து 21ஆம் தேதி மாநாடு, 20ஆம் தேதியே மதுரைக்கு வந்துடுறாரு. மதுரைக்கு வந்ததோட ரசிகர்களை பூரா பாக்குறாரு. மாவட்ட செயலாளர், துணை, இணை இப்படி புதுசா போட்டிருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாரு.
அதுலயும் இந்த பயலை அடிச்சுட்டு கிடப்பாங்களே.
கிடக்குறாங்க, அப்படிதான் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. நமக்கு தெரியாதா எத்தனை தலைவர்கள்? சிவாஜி கட்சி ஆரம்பிச்சாரு, இருந்த இடம் தெரியல. டி ராஜேந்திரன் ஆரம்பிச்சாரு, இருந்த இடம் தெரியல. ஏன் மதுரையிலேயே பிறந்து வளர்ந்து தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்ச விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, என்னாச்சு?
ரஜினிந்தே ஆரம்பிச்சாரு.
அவர் இன்ன வரைக்கும் ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்காரு.
அவரு விடியட்டும் சொல்றேன், நைட் ஆகட்டும் சொல்றேன் பாரு, அதோட போயிருவாரு.
அதுதான் உண்மை. அவர் இன்னும் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டே கோடு போடுவாரு, ரோடு விழுகாது, கோடு போடுவாரு, ரோடு விழு. ஆனா இவர் துணிச்சலான மனுஷன்தான். இளைஞர்கள் மத்தியில கட்சியை ஆரம்பிச்சு கொடியை
இவரு இளைஞர்கள் ஓட்டை மட்டும்தான் வாங்க முடியும். பொம்பளை பிள்ளைங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைய வேணா போடுங்க. மத்தபடி வந்து ஒரு 30 வயசுக்கு மேல ஒரு குடும்பத்துல உள்ளவங்க இவங்க எல்லாம் போட மாட்டாங்க. சும்மா போட்டுக்கிட்டே வர இருக்கிற காசை வச்சுக்கிட்டு வீட்டுல படுத்து தூங்கி எந்திரிக்காம மாநாடு ஓடுறேன், விழுப்புரத்துல ஓடுறேன், மதுரையில போறேன்னு செலவழிச்சிட்டு போறாரு. பயலு ஊரை என்ன செய்வாங்க? தண்ணி அடிச்சு போட்டு கூத்தாடிட்டு போவாங்க. இதுதான் நடக்கும் மேடம்.
அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு நாட்டை திருத்துறதுக்கு நீங்களும் நானும் நினைச்சா முடியாது. ஒரு தலைவர் நல்ல தலைவரா வந்தா மட்டும்தான் நாட்டை திருத்த முடியும். இன்னைக்கு
விஜயகாந்துக்கு மேல என் தலைவர் வேணும், அவரையே தலைவரே கேப்டன் அப்படின்ட்டாங்க. மக்கள் ஓட்டு போடவா செஞ்சாங்க.
இப்ப எம்ஜிஆர் இருந்தாரு. எம்ஜிஆர் மக்களுக்கு கொடுத்த அதே ஆட்சிய ஜெயலலிதா அம்மா செஞ்சாங்க. அடுத்து கலைஞரும் செஞ்சாரு. அந்த அம்மா 10% செஞ்சா இந்த ஐயா 15%, இப்படி மாத்தி மாத்தி போட்டியா நடந்துச்சு தமிழ்நாட்டுல. ஆனா யாராலையும் ஒயின் ஷாப்பை நிறுத்தவே முடியல. இவர் வந்து அதுக்கு மாற்றம் கொடுப்பாரான்னு எதிர்பார்ப்போம். அதை பத்தி ஏதாவது மேடையில பேசுவாரான்னு எதிர்பார்ப்போம்.
பாப்பேன் மேடம்.
சரியா? இன்னைக்கு பெண்கள் அதை எதிர்பார்க்கறாங்க, நம்மளும் எதிர்பார்ப்போம்.
அன்பர்களுக்கு வணக்கம்.